Welcome to RANI'S OFFICIAL. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா முருங்கைக்கீரை சூப்பு தான் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் நான் இங்கே எடுத்து வச்சுருக்கேன். வாங்க என்னென்னு பார்க்கலாம். இப்போ வந்து நான் முருங்கைக்கீரையை வந்து ஒரு ரெண்டு கைப்பிடி அளவு எடுத்து அலசிட்டு நான் வந்து மிக்சியில் ஒரு சுற்று சுற்றி எடுத்து வச்சுருக்கேன். இதை லைட்டாக தண்ணி ஊற்றி நீங்கள் அப்படியே கீரையாக கூட சேர்த்து நீங்கள் சூப் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து சாம்பார் வெங்காயம் ஒரு பத்து வெங்காயம் வேணால் தட்டி எடுத்து வச்சுருக்கேன். மிளகு ஒரு ஸ்பூனு, ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய், தக்காளி ஒரு தக்காளி, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு பத்து பல் பூண்டு எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இப்போ அடுத்து என்ன பண்ணலாங்கிறத நான் இப்போ நான் வந்து சூப் வந்து குக்கரில் தான் செய்ய போகிறேன். அதுக்கு வந்து நான் குக்கர்லேயே போட்டுட்டேன். இப்போ வந்து நம்ம கட் தட்டி வச்ச சாம்பார் வெங்காயம், தக்காளி எல்லாத்தையும் சீரகம், மிளகு எல்லாம் எடுத்து வச்சிருந்தோம்ல, அது எல்லாத்தையுமே இதில் ஆட் பண்ணிடலாம் ஒன்றாவேமோ. கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம் இதில். அதுக்கப்புறம் நல்லெண்ணெய், இதுக்கு வந்து நீங்கள் நல்லெண்ணெயில் செஞ்சிங்கன்னா தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ரெண்டு டீஸ்பூன் மட்டும் ஊற்றிக்கோங்க. அவ்வளோதான். இப்போ இதிலே உப்பு போட்டு தேவையான அளவு சூப்புக்கு தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிவிடுங்க. ஆட் பண்ணிவிட்டு நம்ம ஒரு பத்து ஏழு எட்டு விசில் வச்சு இறக்கிடலாம். இப்போ ரொம்ப டேஸ்ட்டான முருங்கைக்கீரை சூப்பு ரெடி ஆகிடுச்சு. இதை நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இதில் வந்து அயன் கண்டென்ட் ரொம்ப இருக்குது. அதனால் நீங்கள் வாரத்தில் ஒரு மூணு நாள் சாப்பிட்லாம். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்.